ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒருத்தர் மனசை வந்து ரொம்ப நோகடிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அளவுக்கு பண்ணு, அதாவது பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கள சொல்கிறேன், குட் கமெண்ட் பண்ணுறவங்கள வந்து நான் சொல்லவே கிடையாது. நிறைய பேர் இருக்கிறீங்க. நானும் எவ்வளோ கமெண்ட்ஸை தான் வந்து டெலீட் பண்ணதுன்னு தெரில. அதாவது எப்படின்னா, இந்த உலகம் எப்படின்னா, அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படும் போல் இருக்குது. அதாவது குறிப்பிட்டு நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சிலரை மட்டும் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது, கஷ்டம் வருதுன்னா அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறதோ, அதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நல்லா நீங்கள் அப்படி பண்ண அப்படி ஆக போகிறீங்க, இப்படி ஆக போகிறீங்க, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, அப்படி இப்படின்னு அது ஒரு மாதிரி பேசுறது. இந்த வக்கர புத்தியெல்லாம் எதுக்கு மக்கள் வச்சுருக்குறாங்கன்னு எனக்கு தெரில. ஒருத்தருக்கு வந்து நம்ம நல்லது நினைக்கலினாலும் அவங்களுக்கு வந்து கெடுதல் நினைக்கவே கூடாது. ஒருத்தர் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களை மேலும் மேலும் கஷ்டத்துக்கு வந்து நம்ம ஆளாக்கக்கூடாது. அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாக தான் நம்ம பேசணும். இல்லைன்னா எப்படி சொல்கிறது, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்படி கூட சொல்லலாம். ஆனால் அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு என்னதான் அதில் சந்தோஷம் கிடைக்குமோ தெரியல. ஆனால் நான் யார் அவங்க யாருன்னு நான் என்னை கூட வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உறவினர்கள் தான் இப்படி வந்து பொறாமை, இப்படி வேக்காட்டுத்தனம்லாம் வச்சுருக்குறாங்கன்னு பார்த்தா, எங்கேயோ இருக்கிற மக்களுக்கு கூட நம்ம மேலே பொறாமை இவ்வளோ வேக்காட்டுத்தனம் இருக்குதுன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது. நான் முதல்லயே வந்து ரொம்ப நொந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனில் தான் வந்து நான் இருக்கிறேன். அதையும் வந்து நீங்கள் இன்னும் நோண்டி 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 நோகடிச்சிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அதை வந்து கொஞ்சம் நீங்கள் ஆறுதல் சொல்லலைனாலும் பரவாயில்ல, அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக போனீங்கன்னா கூட எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்கும். அதனால் யாரையுமே, என்னையும் இல்லை, யாருமே வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம, அவங்க கஷ்டம் வந்து நம்மளுக்கு எப்போ வேணால் வரலாம். நம்மளுக்கும் அந்த கஷ்டம் வர்றதுக்கு எப்போ வேணால் கடவுள் கொடுக்கலாம். ஒருத்தரே வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களே கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நம்ம நல்லா இருக்கணும், நம்மளே நல்லா இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் கடவுள் அப்படின்னு நான் சொல்ல வரல, என்னுடைய கஷ்டம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல. அப்படி கெட்டன்னு நம்ம வந்து வச்சுக்கூடாதுங்கிறேன் நான். ஒருத்தரை கஷ்டப்படுத்தி அதில் நம்ம என்னத்தை சந்தோஷம், நம்மளுக்கு என்ன வரப்போகுது? இப்போ உங்கள் என்னை கஷ்டப்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருமா? 1 லேக் 2 லேக்னு கிரெடிட் ஆகிற மாதிரி இருந்து கஷ்டப்படுத்திங்கன்னா கூட சரி பரவாயில்லப்பா அவங்க பொழைச்சிட்டு போகிறாங்க, நம்ம கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு நம்ம நினைக்கலாம். உங்களுக்கு ஒரு பைசா அம்மஞ்சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லை என்னை கஷ்டப்படுத்துறதுல. அப்புறம் ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு தெரியல. நானும் வந்து கமெண்ட்ஸை பார்த்துலாம் அவ்வளோ வருத்தப்படுற ஆள்லாம் கிடையாது. இருந்தாலுமே ஃபஸ்ட்டே நம்ம கவலையில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு நம்மளை நோண்டி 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 நானும் தான் நிறையா யூடியூபர்ஸோட வீடியோவெல்லாம் பார்க்குறேன், கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறேன். நல்ல கமெண்டாக இருந்தால் போடுவேன், இல்லைன்னா விட்டுருவேன். அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் நான் ஒரு நாள் கூட கமெண்ட் போட்டதில்லை. இப்போ யூடியூப்பை ஆரம்பித்து நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கூட நான் யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். ஆனால் இப்படி யாருக்குமே போட மாட்டேன். பிடிச்சா பார்ப்பேன், பிடிக்கலைன்னா என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு போயிடுவேன், அதோடு விட்டுருவேன். ஆனால் ஒரு நாள் கூட இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் போட்டதே கிடையாது. ஆனால் நீங்களாம் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து குட்டாக கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து எனக்கு நிறைய உறவுகள் வந்து கிடச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸு, அக்கா, தங்கச்சி, அம்மா நிறைய பேர் கிடச்சிருக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து இந்த கடவுள் கோவிலுக்கு வந்து தான் நான் சொல்கிறேன், இந்த கடவுள் கொடுத்த வரேன்னு தான் நான் நினைப்பேன். என் குழந்தைங்க மேலாம் அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறீங்க. உங்கள் குழந்தைகளாம் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க பாப்பா தம்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணி விட்டாங்க. நான் வேண்டவே வேண்டாம்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல பாப்பா தம்பிக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் இப்போ நம்ம வீட்டுக்கு கூட வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீடியோவில் நான் கொண்டு வரதில்லை, ஏன்னா அவங்களுக்கு வீடியோஸில் வரக்கு விருப்பம் இல்லை, அதனால் நான் கொண்டு வரதில்லை. அவங்களும் என் குழந்தைகளை அவங்க குழந்தைய பார்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின பூச்செடியில் பூத்த பூவு நம்மளாக இருந்தால் கூட கொடுப்பேன்னு தெரியல, நானாக இருந்தால் கூட பறித்து கொடுத்துருப்பேன்னு தெரியல. என் பொண்ணுக்கு பறித்து கொடுத்து வர்றாங்க. அப்போ தான் நர்சரியிலேருந்து பூச்செடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து செவ்வந்தி, ரோஸ் எல்லாம் வந்து ஆராதனை குட்டிக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி கூட நான் வச்சு விட்டேன். அந்த மாதிரி நம்ம சொந்தக்காரங்க கூட அப்படி பண்ண மாட்டாங்க. இதே நம்ம சொந்தக்காரர் செடியில் கூட இப்படி போய் குழந்தை தெரியாமல் பறிச்சிருந்தா கூட, ஐயோ இப்போ தான் வாங்கினேன் நர்சரியிலேருந்து, அதுக்குள்ளே எதுக்கு பறிச்ச அப்படின்னு சொல்கிற சொந்தமெல்லாம் நிறைய இருக்குது எனக்கு. ஏன்னா நான் வச்சிருக்கிற அந்த மாதிரி சொந்தங்களெல்லாம் இருக்குது, அதனால நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் வேண்டாங்க, வேண்டாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ பூத்த பூ அது வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், செடியில் அழகாக இருக்குது, இப்போ தானே வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா பரவாயில்லைங்க பாப்பாவுக்கு. இத்தனைக்கும் அவங்களுக்கும் பொண்ணு குழந்தை இருக்குது, அவங்களும் பொண்ணு தான், அவங்களுக்கு கூட வைக்காம பாப்பாவுக்கு வந்து பறித்து கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் உறவுகள் நிறைய எனக்கு கடவுள் வந்து கொடுத்துருக்குறாங்க யூடியூப்பில். அதை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம யூடியூப்பில் வந்தனால தான் இந்த மாதிரி உறவுகளெல்லாம் இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி உறவுகளெல்லாம் நான் லைஃப் லாங் தக்க வச்சுக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். ஏன்னா நமக்கு கஷ்டத்துலேயும் சரி நல்லதுலேயும் சரி கூட வருவாங்க. இந்த மாதிரி இருக்கிற வெளிப்படையான உறவுகளெல்லாம் வந்து கூட வருவாங்க. அதனால் நான் எப்பவுமே தக்க வச்சுக்கணும்னு நினைப்பேன். அது மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சொந்தங்கள் நிறைய பேர் எனக்கு வந்து கிடச்சிருக்கிறீங்க. அதை நினச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. யூடியூப் வரலின்னு இந்த மாதிரி சொந்தங்களெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் அந்த மாதிரியும் சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்திருக்கு. நான் அதை நிறைய எடுத்துக்குவேன். பாசிட்டிவாக தான் வந்து நம்ம நெகட்டிவ்ஸ் எடுத்துக்கிறத விட பாசிட்டிவ் அதிகமாக எடுத்துட்டோம்னா நம்ம இன்னும் நல்லா முன்னுக்கு வரலாம். ஸோ அதெல்லாம் நினச்சா எனக்கு பெருமையாக இருக்கும். இன்னும் இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக்குவேன். ஆனால் அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எப்படின்னு தான் இப்படி தெரில எனக்கு. நானும் கமெண்ட்டை டெலீட் பண்ணி போன்னு பார்க்குறேன். ஆனால் எப்படி இப்படியெல்லாம் யோசிச்சு பேசுவாங்களோ, அதில் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறக்காகவே வந்து பிறப்பெடுத்து வருவாங்களாட்டுக்குது. அதாவது ஒரு 10 நிமிஷம் வீடியோவில் வந்து நம்ம ஃபேமிலியில், எங்கள் ஃபேமிலியில் என்ன நடக்குது, நான் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது நீங்கள் தீர்மானிக்கவே கூடாது, சரிங்களா? உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது டவுட் இருந்தால் என்ன கேட்கலாம், உங்களுக்கு ஏதாவது என்னை பற்றி தோணுச்சுன்னா சொல்லலாம். ஆனால் வந்து இப்படி நீ இவ கேரக்டர் இதுதான் அப்படின்னாலும் நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது. இப்போ ஒரு 10 நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், என் ஃபேமிலியில் என்ன நடக்குது, நான் எப்படி ஆள், என் ஃபேமிலியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன இது இருக்குதுன்னுங்கிறது உங்களுக்கு தெரியாமையே வந்து வார்த்தைகளை வந்து விடாதீங்க. ஒரு அடி அடித்தா கூட தாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. வார்த்தைகளை வந்து நம்ம அள்ளி வீசிட்டோம்னா அது அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. வார்த்தைகளை விட்டுட்டோம்னா அள்ள முடியாதுன்னு சொல்கிற மாதிரி கமெண்டில் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நானும் எவ்வளோ டைமுங்க சொல்கிறது, இப்படியெல்லாம் பேசாதீங்க, அடுத்தவங்க மனசு கஷ்டம். எனக்குன்னு இல்லை, எல்லா யூடியூபருக்கும் இப்படி தான் பண்ணுறீங்க. ரொம்ப அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறது. எனக்கு கூட அந்தளவுக்கு வர்றதில்லை கடவுள் புண்ணியத்தில். ஆனால் ஒரு சிலரெல்லாம் பார்த்தா ரொம்ப எனக்கே கஷ்டமாக போயிருங்க. நானே போய் ரிப்ளை பண்ணிடலாமா அவங்களுக்காக அப்படின்னாலும் நினைப்பேன். சரி வேணாம், நம்மளையும் வந்து தேவையில்லாத பேசிகிட்டு இருப்பாங்க, அப்புறம் நம்ம ஐடியை சர்ச் பண்ணிட்டு வந்து தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் விட்டுறது. அவங்க பெத்த தாயிலிருந்து கேவலப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணு ஒரு யூடியூபர் தான், வீடியோ பேர் சொல்ல விரும்பல, அது பர்த்டே செலிப்ரேஷன் சந்தோஷமாக வீடியோ போட்டிருக்குறாங்க. அதில் போய் கூட அவங்க தாயை முதற்கொண்டு கேவலப்படுத்தி பேசியிருக்கிறீங்க. இதெல்லாம் என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சி நீங்கள் இப்போ பண்ணுறீங்க. அதுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி கட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் மனசு நம்ம எந்த அளவுக்கு நோகடிக்கிறோமோ அந்த அளவுக்கு, அது நானாக இருந்தாலும் சரி, என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன், அது நமக்கு டபுள் மடங்கு கடவுள் கொடுப்பாரு. அதாவது தெரியாமல் ஒரு தப்பு நம்ம பண்ணிட்டோம்னா அது வேற, அதுக்கு மன்னிப்பு இருக்குது. ஆனால் தெரிஞ்சே ஒருத்தர் வந்து, நானும் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், இந்த மாதிரி கமெண்ட் போடாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, ஒருத்தர் ஃபேமிலி பற்றி தெரியாமல் ஒருத்தர் என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியாமல் பேசாதீங்க அப்படின்னா அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நானே ஆல்ரெடி மன கஷ்டத்தில் இருக்கிறேன், அப்புறம் ஏங்க திரும்ப திரும்ப ஒருத்தர் கஷ்டப்படுத்திக்கிட்டே பார்த்துட்டு இருக்கிறீங்க? பேட் கமெண்டை வந்து கண்டுக்காதீங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க. நான் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான். அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டோம்னா அந்த டென்ஷனே நம்மளுக்கு இருக்காது. இருந்தாலும் பார்க்கும்போது அவங்கள ஒரு 4 வார்த்தையாவது நறுக்குன்னு கேட்டால் தான் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது எனக்கு. எதுக்கு அப்படி உங்களுக்கு எதுக்கு இந்த புத்தியெல்லாம்? அதாவது பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், பண்ணவங்களுக்கு தெரியும் நம்மளை தான் பேசுகிறாங்கன்னு வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அந்த கமெண்டால் டெலீட் பண்ணிடுவேன் அப்பப்போ. அதனால் நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்கிறதுன்னு தெரில. திரும்ப திரும்ப திருந்தாத ஜென்மங்கள் இப்படியே தான் செஞ்சிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் முடிஞ்ச அளவுக்கு பிளாக் பண்ணிடுவேன், டெலீட் பண்ணி பிளாக் பண்ணிடுவேன். திரும்ப அவங்க வந்து பண்ண முடியாது, வேறு ஐடி ஓப்பன் பண்ணி தான் பண்ண முடியும். இருந்தாலும் அதிகமாகலாம் வர்றதில்ல அவ்வளோக்கான. வர்ற ஒரு சிலதுமே அப்படி நம்மளுக்கு எரிச்சலை கலப்புற மாதிரி தான் வருது. என்ன பண்ணுறது? ஆனால் நல்லா கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளோ சப்போர்ட் இருக்குது எனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. நேரில் வந்து பார்க்கும்போது கூட யாராவது பார்த்துட்டீங்க ஒடியாந்து பேசுவாங்க. நேற்று முந்தா நேற்று பண்ணாரி போயிருந்தப்போ கூட, புதன்கிழமை போயிருந்தப்போ கூட ஒரு சிஸ்டர் அங்கேருந்து ஒடியாந்து, அக்கா உங்களை அங்கேயும் நான் குன்னத்துக்கிட்டேயும் பார்த்தேன், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ட்டு காயத்ரி அக்கா நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டு ஆதிரன் குட்டியெல்லாம் கேட்டுட்டு பேசிட்டு, அக்கா என்னால் நம்பவே முடியல நீங்களா அப்படின்ட்டு பேசிட்டு போனாங்க. அந்த அன்புக்கெல்லாம் வந்து ஈடே இணையே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாசிட்டிவாகவே நாமளும் நினச்சிக்க வேண்டியதான். நல்லவங்களும் நம்மளுக்கு கிடைக்கிறாங்களா, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் விட்டுற வேண்டியதான். ஓகே, இருந்தாலும் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Sukash குட்டிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இப்போ பரவாயில்ல, நல்லாயிடுச்சு. ஃபீவராக இருந்துச்சு, இப்போ நல்லாயிடுச்சு. அதனால் வீடியோவும் போட முடியல. வீட்டில் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. நான் வந்து கோவில்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.